பவானி ஈஸி சிம்பிளில் இன்றைக்கி cross piece பற்றி இருக்கிற டவுட் எல்லாமே இந்த வீடியோவில் கிளியர் பண்ண போகிறோம். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 10க்கு 10 சின்ன சைஸ் துணியில் கூட வேஸ்ட் பண்ணாமல் எப்படி நம்ம கிராஸ் பீஸ் கட் பண்ணுறது, எத்தனை விதமான கிராஸ் பீஸ் கட் பண்ணலாம், அதை எப்படி தைக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாமே தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பீசஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
tailoring இல் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயமே துணியை வந்து வேஸ்ட் இல்லாமல் கட் பண்ணணும். இப்போ நிறைய பேர் வந்து துணியை வந்து நிறைய விதத்தில் கட் பண்ணுறாங்க. எப்போவுமே கார்னரில் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு அந்த மாதிரி தான் பார்த்து பீஸ் கட் பண்ணுமே தவிர சென்ட்ராக அந்த மாதிரி துணியை வேஸ்ட் பண்ணுற மாதிரி கட் பண்ணக்கூடாது. எவ்வளோ சின்ன துணியாக இருந்தாலும் நம்ம கட் பண்ணுறதுக்கு கற்றுக்கணும். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஓரங்களில் இருக்கிற அந்த பிசுரெல்லாம் இல்லாமல் பீஸை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு இன்ச் டேப்பில் நான் வந்து 10 இன்ச் அளவுக்கு ஸ்கொயராக எல்லா சைட்லேயுமே வந்து 10 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு நம்ம இப்போ இதை அப்படியே வரைஞ்சி கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இது ஏன் நான் 10க்கு 10 இன்ச் வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லேடிஸ் கர்ச்சீஃப் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அது வந்து ஒரு சின்ன சைஸ் அளவு தான். அது வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 10 அளவு தான். இப்போ அதை வச்சு தான் நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் பண்ணி காட்டுறேன். அதனால் அதே அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இந்த வீடியோவில் வந்து 4 விதமான கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ண போகிறோம். அதனால் நான் வந்து 4 கலர்லேயும் அதே மாதிரி சேமாக மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதில் 3 வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் பீட்டில் கிழிச்சு வச்சுருக்கேன். ஒன்று வந்து அந்த கர்ச்சீஃப்லேயே வந்து கட் பண்ணி காட்ட போகிறேன். எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே அளவுகள். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
கிராஸ் பீஸோட யூசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம துணியை கட் பண்ணுறப்ப அந்த பிசுறு வெளியே தெரியாமல் நம்ம தச்சு திருப்புறதுக்கு உண்டான பீஸ் தான் கிராஸ் பீஸ்.
இது வந்து bias ஸ்ட்ரிப்புன்னு கூட சொல்லுவாங்க. அப்படின்னா கண்டினியூஸ் பீஸுன்னு அர்த்தம். அப்படி சொன்னால் கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்குன்றதுனால தான் நான் கிராஸ் பீஸ்னே சொல்கிறேன்.
இதில் வந்து எந்த துணிக்கு வந்து நம்ம ஸ்ட்ரைட் பீஸ் வைக்கலாம், எந்த துணிக்கு வந்து நம்ம கிராஸ் பீஸ் வைக்கணுன்றது பிகினர்ஸ்க்கு ரொம்பவே குழப்பமாக இருக்கும்.
அதையும் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். இப்போ நம்மளுக்கு இந்த பக்கமும் இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் பீஸ், இந்த சைடில் இருக்கிறது தான் கிராஸ் பீஸ். நம்ம நார்மலாக கிராஸ் பீஸ் வந்து இப்படி தான் கட் பண்ணுவோம். ஸ்ட்ரைட்டாக ஒரு கட் கொடுத்துட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் இருக்கிறத நம்ம அப்படியே மார்க் பண்ணிவிட்டு கிராஸ் பீஸ் நார்மலாக கட் பண்ணுறது இப்படி தான் கட் பண்ணுவோம். இந்த கட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுத்துக்கு நம்ம 1 இன்ச், 1.5 இன்ச், 2 இன்ச் அந்த மாதிரி வேரியேஷனில் கட் பண்ணுவோம். அது ஏன் அந்த மாதிரி வேரியேஷன் கொடுக்குறோன்றது நிறைய பிகினர்ஸ்க்கு வந்து தெரியாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இது ஒரு அடி ஸ்கேல், அதனால் 1 இன்ச்சு தான் இருக்கும். இப்போ நம்ம இன்ச் டேப்பில் பார்த்தீங்கன்னாலும் அந்த 1 இன்ச் அளவுக்கு தான் இருக்கும். நீங்கள் இன்ச் டேப்பை வச்சு மார்க்கரை வச்சு ஒவ்வொரு இன்ச்சாக மார்க் பண்ணி நீங்கள் கட் பண்ணுறப்ப அது வந்து நம்மளுக்கு கரெக்டாக ஒவ்வொரு இன்ச்சுக்கு கிடைக்கும். அதுவே நம்ம ஸ்கேலை வச்சு மார்க் பண்ணுறப்ப அந்த ஸ்கேலுக்கு அடுத்து நம்ம மார்க் பண்ணுறோம், அதனால் அந்த 1 இன்ச்சும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவுமாக வரும். அந்த மாதிரி நம்ம பீஸ் வந்து வேரியேஷனாக கட் பண்ணுறப்ப அதை தைக்கிறப்ப நான் எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதை நான் தெளிவாக சொல்கிறேன். இப்போ நம்ம மார்க் பண்ணி நார்மலாக கிராஸ் பீஸ் இப்படி தான் கட் பண்ணுவோம். இப்போ இதை நம்ம அப்படி அப்படியே ஸ்ட்ரைட்டாக போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு கேமராவில் வித்தியாசம் தெரியுதான்னு தெரியல. இந்த பக்கம் நம்ம இன்ச் டேப் வச்சு அளந்தது கொஞ்சம் சின்னதாக இருக்குது. நம்ம ஸ்கேலுக்கு அடுத்த பக்கம் வச்சு வரைஞ்சது கொஞ்சம் அகலமாக இருக்குது. பீஸ் ரெண்டுத்துக்கும் உங்களுக்கு வேரியேஷன் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ அதே மாதிரி எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம லைன் போட்டபடியே.
இப்போ மெயின் கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணியாச்சு. நம்ம எப்போவுமே இப்படி தான் கட் பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு டைப் வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட் டைப் வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு சிலர் வந்து லைன் போடுறதுக்கு ஸ்ட்ரைட்டாக வரல, இல்லை எனக்கு வந்து அந்த மாதிரி வச்சு மார்க் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, இப்போ இதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஸ்ட்ரைட் பீஸ். அதே மாதிரி கிராஸ் பீஸில் ஸ்கேலை வச்சு அப்படியே நம்ம திருப்பிட்டே வரப்போகிறோம். அப்படியே உள்ள ஸ்கேலை வச்சே ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணிவிட்டு எண்டில் வரப்போ உள்ளே இருந்து ஸ்கேலை மட்டும் அப்படியே உருவி எடுத்துடலாம். இப்போ நம்ம ரோல் பண்ணி வச்சுருக்கிறதுல இன்ச் டேப்பை வச்சு மார்க் பண்ணி நீங்கள் எந்த அளவுக்கு வேணுமோ கிராஸ் பீஸோட அளவை மார்க் பண்ணி அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்தோன்னா நம்மளுக்கு நல்லா கிராஸ் பீஸ் வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரே லெவலில் கரெக்டாக கிடைக்கும். நம்மளுக்கு கோடு போட்டு லைன் போட்டு கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லை. இந்த கிராஸ் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக கட் பண்ணிடலாம். நம்ம பிகினர்ஸ் வந்து இப்படி தான் தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே மாதிரி மென்டாலிட்டியோடு இல்லாமல் நிறைய விதமானது ட்ரை பண்ணுங்கள். எது உங்களுக்கு ஈஸியாக இருக்குது, எது வந்து பார்க்க ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கோ அதை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து நம்மளுக்கு சான்ஸ் தான் ட்ரை பண்ணுறதுக்கு, கற்றுக்கிறதுக்கு. நம்ம ஒரே மாதிரி தெரிஞ்சு வச்சுக்காமல் நாலு விதமாக தெரிஞ்சுக்கிறப்ப நம்மளுக்கு ஈஸியாக வேலை முடியும். இப்போ இதை வந்து செகண்ட் டைப் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதுவும் ஓரம் இருக்கட்டும். தேர்ட் டைப் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
தேர்ட் டைப் வந்து நம்ம வந்து இப்போ கண்டினியூஸாக வந்து எப்படி நம்ம பேஸ் பீஸ் வந்து கட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ ரெண்டுமே கிராஸ் பீஸாக கட் பண்ணியிருக்கோம். இது வந்து ஸ்ட்ரைட் பீஸ்லேயே நம்ம வந்து லைன் போட்டுக்க போகிறோம். ஸ்கேல் எடுத்துகிட்டு அந்த 1 இன்ச் அளவுக்கு அப்படியே மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்ட்ரைட் பீஸாகவே இது வந்து கோடு போட்டு ஃபுல்லாக மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பீஸை வந்து நம்ம எங்கே யூஸ் பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கைக்கு வந்து ஸ்ட்ரைட் பீஸாக இருக்குது, பேக்குக்கு வந்து ப்ளவுஸோட பேக்குக்கு வந்து ஸ்ட்ரைட் பீஸாக இருக்குது, அங்கெல்லாம் வந்து நம்ம பைப்பிங் கொடுக்கணுமோ இல்லை அந்த பீஸை வந்து பிசுறு இல்லாமல் திருப்பறதுக்கு இந்த மாதிரி பீஸை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இதில் வந்து இது எப்படி கிராஸ் பீஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரைட் அண்ட் ஸ்ட்ரைட் வச்சு நம்ம வந்து அட்டாச் பண்ணக்கூடாது. அந்த ஒரு லைன் வந்து கொஞ்சம் மேலே அப் கொடுத்து அதை வந்து நம்ம கிராஸாக அட்டாச் பண்ண போகிறோம். அதனால தான் இதுவும் வந்து கிராஸ் பீஸ் கணக்கில் வருது. இப்போ அந்த ஃபஸ்ட்டு ரோவை மட்டும் விட்டுட்டு செகண்ட் ரோக்கு கணக்கு பண்ணி கொஞ்சம் இறக்கி வச்சுட்டு அப்படியே நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ஃபஸ்ட்டு பேஸ் மட்டும் விட்டுட்டு மீதி இருக்கிற லைன் எல்லாமே இந்த பக்கம் இருந்து வரக்கோடு அந்த பக்கத்துக்கு ஈக்குவலாக சமமாக இருக்கிற மாதிரி வச்சு அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கிராஸ் பீஸ் வந்து நம்மளுக்கு தைக்கிறதுக்கும் ஈஸி, யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம போட்டது பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ஒரே தையல் தான் போட்டிருக்கோம். ஆனால் நம்மளுக்கு கட் பண்ணுறப்ப அந்த பேஸ் பீஸ் பார்த்திங்கன்னா இந்த ரோல் ஃபுல்லாகவே இந்த பீஸ் ஃபுல்லாகவே நம்மளுக்கு ஸ்ட்ரைட் பீஸ் கிடச்சிருக்கும். நம்ம சிங்கிள் சிங்கிளாக அட்டாச் பண்ணி தைக்கிறப்ப நம்மளுக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கும், பீஸ் முடியும், அட்டாச் பண்ணணும். அந்த மாதிரி கண்டினியூஷனாக தைக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இந்த வீடியோவில் வந்து நான் கிராஸ் பீஸ் மட்டும் சொல்கிறதுனால இப்போதைக்கு நம்ம கிராஸ் பீஸ் பற்றி பார்த்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் பைப்பிங் பீஸ் வந்து அதே மாதிரி எப்படி சிங்கிள் பைப்பிங் கொடுக்குறது, டபுள் பைப்பிங் கொடுக்குறது, த்ரெட் பைப்பிங் கொடுக்குறது, பைப்பிங் எப்படி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்குண்டான வீடியோவும் அதே மாதிரி டோரிக்கும் நான் தனியாக வீடியோ போடுறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பாருங்கள், சிங்கிள் தையல் போட்டுட்டு நம்மளுக்கு எவ்வளோ பெரிய கண்டினியூஸ் பீஸ் வந்து பேஸ் பீஸ் கிடச்சிருக்குன்னு. இப்போ இதே மாதிரி கிராஸ் பீஸில் எப்படி நம்ம கண்டினியூஸ் பீஸ் வந்து கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதே மாதிரி பீஸ் எடுத்திருக்கோம், நம்ம கிராஸில் ஒரு லைன் போட்டுக்கலாம். இதுக்கும் வந்து நம்ம ஒரே ஒரு தையல் தான் போட போகிறோம். அதே மாதிரி கண்டினியூஸ் பீஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்க போகுது. இப்போ லைன் போட்டு முடித்தோன்னே அந்த லைனுக்கு மாதிரியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஏன் நான் இதில் சூஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு நல்ல பக்கம் கெட்ட பக்கம் வந்து வேரியேஷன் தெரியணும். ஏன்னா பிளைன் பீஸ் வச்சுட்டோன்னா நம்மளுக்கு அது தெரியாது. அதனால் இப்போ நம்ம கட் பண்ணதை அப்படியே திருப்பி இந்த பக்கம் வச்சு ஒரு தையல் போட்டு எடுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், கட் பண்ண பீஸு எப்படி திருப்பணும்னு நான் சொல்கிறேன். இப்போ இப்படி இருக்கிற பீஸை இந்த கார்னரை எடுத்து இந்த கார்னரோடு வச்சு ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ தைச்சி முடித்தோன்னே அந்த பீஸ் எப்படி வருதுன்னு நான் காட்டுறேன். இது இப்போ ரெண்டு துணியும் அட்டாச் பண்ணுறதுக்காக ஒரு தையல். நம்ம லைன் போட்டு முடித்தோன்னே ஒரு தையல் தான் போட போகிறோம் நம்மளுக்கு கண்டினியூஸ் கிராஸ் பீஸ்க்கு. இப்போ இப்படி வந்தோடனே நம்ம தைச்சதுக்கப்புறம் அந்த தச்ச தையலுக்கு நேராக சென்டராக வச்சு லைன் போட்டு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு ஸ்கேல் வச்சு அதே மாதிரி மார்க் பண்ணி எப்பவும் போல் லைன் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம தைக்கிறதுனால துணியும் வந்து வேஸ்ட் ஆகாது, நம்மளுக்கு கிராஸ் பீஸும் கண்டினியூஸாக கிடைக்கும். அதே மாதிரி சின்னது பெருசுன்னு அந்த எந்த வேரியேஷனும் இல்லாமல் நம்மளுக்கு பார்க்கவும் பர்ஃபெக்டாக நல்லா வரும்.
இப்போ நம்ம லைன் போட்டு முடித்தோன்னே எப்படி ஃபோல்டு பண்ணணுன்றதை பாருங்கள்.
இப்படி நீளமாக இருக்கிற துணியை நம்ம சமோசா மடிக்கிற மாதிரி இந்த மாதிரி மடித்து அதே மாதிரி லைனை ஒரு லைன் ஏற்றி இந்த பீஸில் இருக்கிற லைன் வந்து அந்த பீஸில் இருக்கிற லைனோட அப்படியே மேட்ச் ஆகுற மாதிரி கரெக்டாக வச்சு அப்படியே நம்ம தையல் போட்டு எடுக்கணும். நான் வந்து இந்த பீஸை வந்து எப்படி மடிக்கிறதுன்றதை நான் திருப்பி இப்போ தைக்க போகிறப்போ உங்களுக்கு திருப்பி காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த மடிப்பை அப்படியே எடுத்துகிட்டு நம்மளுக்கு பாருங்கள், கீழே ஒரு லைன் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம், மேலேயும் அதே மாதிரி ஒரு லைன் விட்டுருக்கோம். இப்போ அப்படியே வச்சு தையல் போட்டு எடுத்துட்டோன்னா நம்மளுக்கு ஒரே ஸ்ட்ரெயிட் தையல் தான். அந்த கோடும் கோடும் ஸ்ட்ரெயிட்டாக வர மாதிரி வச்சு நேராக ஒரு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இதில் என்ன ஒரு விஷயம் கவனிக்கணும்னா, நம்ம ஃபஸ்ட்டு போட்ட தையலும் இப்போ போடுற தையலும் ஒரே பக்கம் இருக்கணும். உள்ளே இருக்கிறது நல்ல பக்கம், இப்போ நம்ம தைச்சது ரெண்டுமே வந்து கெட்ட பக்கம். அதாவது ஒரே நேரத்தில் தையல் வந்து இந்த பக்கமே வர மாதிரி அதை மட்டும் பார்த்துக்கோங்க. செக் பண்ணால் தான் நம்மளுக்கு கட் பண்ணுறப்ப மாறி மாறி வராமல் பீஸ் ஒரே மாதிரி இருக்கும். அவ்வளோதான் இதில். இப்போ அப்படியே நம்ம ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கண்டினியூஸ் கிராஸ் பீஸ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
உங்களுக்கு பார்த்தாலே வீடியோ புரியும்னு நினைக்கிறேன். அப்படி கொஞ்சம் குழப்பம் இருக்கிற மாதிரி இருந்தால் நிறுத்தி வச்சு ஸ்லோவாக பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இன்னும் நல்லா தெளிவாக தெரியும். 2 தடவை பார்த்தீங்கன்னா நீங்களே கட் பண்ணிடுவீங்க. அந்தளவுக்கு இது ரொம்ப ஈஸி தான். இப்போ நம்ம 4 விதமான கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணியிருக்கோம். அதுவும் 10க்கு 10 இன்ச்சில் கொஞ்சம் கூட துணி வேஸ்ட் பண்ணாமல், அதுவும் நம்மளுக்கு தொடர்ச்சியான கிராஸ் பீஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குது. நம்மளுக்கு இது கொஞ்சம் பட்டையாமல் இருக்குது பாருங்கள். இப்போ இதே மாதிரி 4மே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம துணியில் வச்சு தைக்கிறப்ப என்னென்ன வித்தியாசம், ஏன் ஒன்று வந்து பட்டையாக இருக்குது, ஒன்று மெலிசாக இருக்குது, இல்லை எப்படி கிராஸ் பீஸ் வந்து அட்டாச் பண்ணுறது, இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயம் இருக்குது இல்லையா? அதை வந்து நம்ம தைக்கிறப்ப எப்படி எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிராஸ் பீஸை எப்படி அட்டாச் பண்ணுறதுன்றதுக்காக நம்ம அதில் வந்து எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம கட் பண்ண துண்டு பீஸ்லேருந்து 2 கிராஸ் பீஸ் வந்து எடுத்துக்கலாம். இதில் இந்த முனையும் இந்த முனையும் இப்படி ஆப்போசிட்டாக வச்சு தையல் போட்டு எடுத்துக்கணும். கிராஸ் பீஸ் வந்து அட்டாச் பண்ணுறப்ப என்ன விஷயம் கவனிக்கணும்னா, எப்போவுமே நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சு அப்படியே அட்டாச் பண்ணக்கூடாது. ஒன்று ஆப்போசிட்டாக இருக்கணும், இல்லை இந்த கார்னரும் அந்த கார்னரும் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம அப்படி ஒன்று அட்டாச் பண்ணோம், இது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருந்தால் இப்போ இந்த பீஸ் வந்து முடியுது இல்லையா, இந்த கண்டினியூஷனோட எது வந்து வச்சு பாருங்கள். உங்களுக்கு பீஸ் வந்து எப்படி நம்ம ஆப்போசிட்டாக வைக்கக்கூடாது, இதோட இது கண்டினியூஷன் ஆகி அப்படியே தொடர்ச்சியாக வர மாதிரி இருக்கணும். இப்போ இது ஒரே மாதிரி வருது பாருங்கள். இந்த மாதிரி பீஸ் வந்துச்சுன்னா அதை அப்படியே திருப்பி வச்சு தையல் போட்டு எடுத்துக்கணும். எப்போவுமே நம்ம முதல் துணி அட்டாச் பண்ணோம்னா அந்த தையலும் தையலும், அதாவது கெட்ட பக்கமும் நம்மளுக்கு ஒரே மாதிரி வரணும். அப்போ தான் பீஸ் மாறாமல் இருக்கும். இப்போ இதை அப்படியே வச்சு நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். கிராஸ் பீஸ் ஸ்ட்ரைட்டாக தைச்சிங்கன்னா உங்களுக்கு தப்பு தான் வரும். இந்த மாதிரி கிராஸாக தைக்கிறப்ப தான் நம்மளுக்கு ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், தொடர்ச்சியான பீஸ் கிடச்சிருச்சு. நம்ம தச்சு முடித்தோடனே இந்த சைடில் இருக்கிற எக்ஸ்ட்ரா பீசஸை கொஞ்சோண்டு கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ இன்னொரு விதமாக எப்படி நம்ம கிராஸ் பீஸ் வந்து அட்டாச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த கண்டினியூஷன் இந்த பீஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி இருந்தால் எல் ஷேப் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல் ஷேப்பில் நீங்கள் ஒரு பீஸும் இன்னொரு பீஸும் வச்சுட்டு இப்போ இதில் நம்ம தைக்கிறப்ப இந்த கிராஸை வந்து நம்ம தைக்கணும். இப்படி தைச்சிங்கன்னா உங்களுக்கு பீஸ் வந்து நல்லா ஸ்ட்ரெயிட் பீஸாக கிடைக்கும். இப்போ நான் சாக்கில் மார்க் பண்ணியிருக்கிற மாதிரி இப்போ நம்ம 2 பீஸும் கட் பண்ணதில் இந்த எக்ஸ்ட்ரா வந்து கூம்பு மாதிரி வருது இல்லையா, இதையும் வந்து கட் பண்ணிடணும், அதையும் வந்து கட் பண்ணிடணும். அது ரெண்டுத்தையும் விட்டுட்டு பீஸை வந்து இப்படி சென்டர் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம தையல் வந்து இந்த நம்ம மார்க் பண்ணி வச்ச மாதிரி கிராஸாக தையல் போட போகிறோம். இப்படி போட்டோன்னா நம்மளுக்கு கிராஸ் பீஸ் வந்து ஈஸியாக கிடச்சிரும். இது ஒரு மெத்தட். உங்களுக்கு எந்த மெத்தட் வந்து ஈஸியாக இருக்கோ இல்லை எது வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக வருதோ அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம தச்சு முடிச்சிட்டோம். இந்த எக்ஸ்ட்ரா வர எட்ஜஸ் எல்லாமே கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஸ்ட்ரெயிட் பீஸ் சூப்பராக கிடச்சிருச்சு.
இப்போ கிராஸ் பீஸ் எல்லாம் நம்ம வச்சு எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு கர்ச்சீஃப் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கர்ச்சீஃபில் ஒவ்வொருத்துலேயும் ஒவ்வொரு மாடல் எப்படி வச்சு தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு சைடுக்கு வந்து ரைட் சைடு தான் வச்சு தைக்க போகிறோம். நம்ம கிராஸ் பீஸ் கட் பண்ணது எடுத்துக்கலாம். ரொம்ப சின்ன சைஸ் இன்ச் டேப்பில் 1 இன்ச் அளவு கட் பண்ண இல்லையா, அந்த இன்ச் டேப்பில் கட் பண்ண கிராஸ் பீஸை வச்சு நம்ம மடிக்கலை, எதுவுமே பண்ணலை, அப்படியே வச்சு தையல் போட்டு எடுத்துக்க போகிறோம். இப்போ ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போட்டு முடித்தோடனே இப்போ இந்த கிராஸ் பீஸை வந்து
தையல் போட்ட இடத்த நல்லா நீவி விட்டுட்டு இப்போ அப்படியே நம்ம தையல் போட்ட இடத்துக்கு திருப்பி படிமான தையல் ஒன்று போட்டுக்க போகிறோம். அது நம்ம இந்த பக்கம் நல்ல துணியில் படக்கூடாது. நம்ம வச்ச கிராஸ் பீஸ் மேலே அப்படியே திருப்பி வச்சு அந்த தையல் நல்லா படிஞ்சு வர்றதுக்கு ஒரு படிமான தையல் ஸ்ட்ரைட்டாக அப்படியே போட்டுக்கலாம். இப்போ இந்த பீஸை வந்து நம்ம மடித்து விடுறப்ப நம்மளுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நல்லா ஃபினிஷிங் சூப்பராக வரும். நம்மளுக்கு இந்த பக்கம் துணி வச்சதே தெரியாது, பிசுறு இல்லாமல் நம்ம அழகாக தைச்சிடலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து அந்த கிராஸ் பீஸ் அட்டாச் பண்ண இல்லையா, அந்த பிசுறு எதுவுமே வெளியே தெரியாமல் இதை ஒரு ஃபோல்டு பண்ணி அதை இன்னொரு ஃபோல்டு பண்ணி அப்படியே மடித்து வச்சு நம்ம தையல் போட போகிறோம். இப்போ நம்ம நல்ல பக்கம் வந்து தையல் மட்டும்தான் தெரியும், பீஸ் எதுவுமே வெளியே பிசுறு எதுவுமே தெரியாது. இப்போ இதை நம்ம அப்படியே தச்சு விட்டுடலாம். இதை அப்படியே வச்சு நம்ம எம்மிங் பண்ணோன்னா அந்த சின்ன சின்ன டாட் மட்டும் தான் தெரியும். எம்மிங்கும் பண்ணிக்கலாம், இல்லை தையலும் போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ தையல் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இந்த மாதிரி நல்லா நீவி விட்டு ஒரு தையல் போட்டுக்கோங்க. நம்மளுக்கு நல்ல பக்கம் ஃபினிஷிங் நல்லா பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம கிராஸ் பீஸ் வச்சதே வெளியே தெரியாது. நம்ம படிமான தையல் போட்டனால நம்மளுக்கு மடிப்பு சரியாக வரும். ஆனால் நம்ம மடிக்கிறப்ப அந்த பீஸ் வந்து நகராமல் பார்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா வர பீசஸை உடனே கட் பண்ணி எடுத்துடணும். இப்போ சைடில் இருக்கிற எட்ஜஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு இன்னொரு பீஸ் வந்து எப்படி வச்சு தைக்கிறதுன்னு பார்க்கலாம் வேறு மெத்தடில். இது வந்து நம்ம ஸ்கேலில் ரோல் பண்ணி கட் பண்ணோம் இல்லையா, அந்த கிராஸ் பீஸ் தான் எடுத்திருக்கேன். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா ஒரு 1/4 இன்ச் கேப்புக்கு ஒரு பக்கம் மட்டும் மடித்து தைச்சிக்கலாம். ஒரு தையல் வந்து நீட்டாக போட்டுட்டு வந்துடுங்க. இந்த மெத்தட் வந்து நம்ம கிராஸ் பீஸ் மட்டும் இல்லை, பைப்பிங் பீஸுக்கு கூட இப்படி பண்ணுறப்ப நம்மளுக்கு ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தச்சு எடுத்துட்டோன்னே துணியோட நல்ல பக்கமும் இப்போ நம்ம தச்ச கிராஸ் பீஸ், அதாவது பிசுறு மடித்து தைச்சிருக்கோம் இல்லையா,
அது வந்து நம்மளுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கணும். அதாவது நம்ம ஃபஸ்ட்டு கிராஸ் பீஸ் வச்சோம் இல்லையா, கிராஸ் பீஸும் நல்ல பீஸும் எப்பவும் போல் வச்சு தைக்கிற மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கணும். இப்போ நம்ம மடித்த எட்ஜஸ் வந்து மேல் பக்கம் நம்மளுக்கு பார்க்குற மாதிரி இருக்குது. நல்லா புரியும்னு நினைக்கிறேன்.
இப்போ இந்த பீஸை நம்ம அப்படியே திருப்புறப்ப நம்ம மடித்த பீஸ் வந்து அப்படியே உள்ளே போயிடும். நம்மளுக்கு அந்த பக்கமும் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், எந்த பீஸருமே வெளியே தெரியாது. இப்போ இந்த மாதிரி தச்சு முடித்தோடனே அதே மாதிரி நல்லா கீறி விட்டுக்கோங்க. நம்ம எப்போ தையல் போட்டாலுமே துணியை நல்லா நீவி விடணும். இப்போ பாருங்கள், இந்த பீஸை நம்ம ரெண்டு மடிப்பெல்லாம் மடிக்கணும்னு அவசியமே இல்லை. சிங்கிள் மடிப்பு மடித்து தையல் போட்டுக்கலாம். இதுவே நீங்கள் பைப்பிங் கொடுக்குற மாதிரி இருந்தால் இந்த நல்ல பக்கமே வந்து நம்மளுக்கு சின்ன சைஸோ பெரிய சைஸோ எந்த மாதிரி வேணும்னு சொல்லிட்டு நல்ல பக்கமாகவே வச்சு எந்த அளவுக்கு நம்ம மடிக்கணுமோ அந்த மடிப்பை வச்சு அப்படியே தையல் போட்டு வந்திங்கன்னா நம்மளுக்கு பைப்பிங் அளவு ஒரே அளவாக வரும். கிராஸ் பீஸ் அந்த பக்கமும் நம்மளுக்கு பிசுறு எதுவும் இல்லாமல் ஃபினிஷிங் மடித்து தைச்சனால சரியாக போயிடும். இந்த மாதிரி பண்ணுறப்ப நம்மளுக்கு ஈஸியாகவும் வேலை முடியும், பர்ஃபெக்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், தச்சு முடித்தோம்னா நம்மளுக்கு ரெண்டு பக்கமுமே ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். இது பைப்பிங்க்கும் யூஸ் பண்ணலாம், நம்ம கிராஸ் பீஸ்க்கும் யூஸ் பண்ணலாம். பைப்பிங் யூஸ் பண்ணுறப்போ ஓகே, கிராஸ் பீஸ் இப்படி வேண்டாம்னா அதை இன்னும் நம்ம நல்லா மடித்து வச்சு எம்மிங் பண்ணிக்கலாம், அவ்வளோதான்.
இதில் நம்ம கவனிக்கிற விஷயம் என்னென்னா, அந்த மடித்து விடுறப்ப இந்த தையல் வந்து உருட்டு மாதிரி உருட்டி நம்ம அந்த வெளியே பிசுறு எதுவும் வெளியே வராத மாதிரி மடித்து நம்ம தைக்கணும். இப்போ எம்மிங் பண்ணுறப்ப நல்லா இந்த மாதிரி கசக்கி அந்த துணியை நல்லா ரோல் பண்ணி வச்சு எம்மிங் பண்ணிட்டிங்கன்னா இந்த மாதிரி இந்த பக்கம் ஃபினிஷிங் எதுவுமே தெரியாது, சூப்பராகிடும். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு இன்னொரு டைப்பில் எப்படி நம்ம கிராஸ் பீஸ் அட்டாச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம அந்த ஸ்கேலுக்கு தாண்டி நம்ம கோடு போட்டோம் இல்லையா, அந்த 1 இன்ச்சுக்கு கொஞ்சம் அதிகமாக வந்தது. இந்த மாதிரி நம்ம 2 இன்ச்செல்லாம் கட் பண்ணுறப்ப இந்த மாதிரி டபுளாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு நெக்குக்கெல்லாம் அட்டாச் பண்ணுறப்ப கிரிப்னஸும் நல்லாயிருக்கும், ஃபினிஷிங்கும் அந்த பக்கத்துக்கு பர்ஃபெக்டாக வரும். இப்போ இதை டபுளாக ஃபோல்ட் பண்ணி அப்படியே வச்சு ஸ்ட்ரைட்டாக தையல் போட்டு எடுத்துக்கலாம் கிராஸ் பீஸு. நம்மளுக்கு மெலிசாக இருக்கிற கிளாத்து, நெட் கிளாத்து, அந்த மாதிரி வளவலன்னு இருக்கிற துணிக்கெல்லாம் இந்த மாதிரி கிராஸ் பீஸ் கொடுத்தோன்னா நம்மளுக்கு ஃபினிஷிங் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம கொடுத்தோன்னா அந்த எட்ஜஸ் எல்லாமே சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி விட்டுட்டோம். ஏன்னா நம்ம படிமான தையல் போடல, மடித்து விடலை, எதுவுமே பண்ண போகிறதில்ல. நம்ம அதனால் சின்ன சின்னதாக கட் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஷேப் வந்து தையலில் படாமல் கட் பண்ணி விடுங்க. நம்மளுக்கு பர்ஃபெக்டாக திரும்பி வரும், ஷேப் வந்து கரெக்டாக வரும். கிராஸ் பீஸ் கொடுக்குறப்ப வளைவுகளில் எப்பவுமே கட் பண்ணி விடுறதுக்கு மறக்கக்கூடாது. இப்போ நம்ம அப்படியே மடித்து வச்சு ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். தையல் போடுறதுக்கு முன்னாடி எட்ஜஸில் இருக்கிற எக்ஸ்ட்ராவை கட் பண்ணிவிடுங்க. நம்ம தையல் போட்ட அந்த ஃபினிஷிங்க்கு வந்து நல்லா கீறி விட்டிங்கன்னா நம்மளுக்கு மடிப்பு வந்து நல்லா மடித்து வரும். இப்போ நம்ம அந்த கட் பண்ண பீஸு பிசுறு எதுவும் வெளியே தெரியாத மாதிரி நல்லா மடித்து வச்சு ஒரே தையலாக ஸ்ட்ரைட் தையலாக தையல் போட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கு கிராஸ் பீஸு 1 இன்ச்சு, 1.5 இன்ச்சு, 2 இன்ச்சு ஏன் கட் பண்ணுறோன்றது வித்தியாசம் தெரியும். இப்போ நம்ம 1 இன்ச் கட் பண்ணுறப்ப நம்ம மடிக்கலை, எதுவுமே பண்ணல, ஸ்ட்ரைட்டாக வச்சு அப்படியே தையல் போட்டு எடுத்தோம். நம்ம கொஞ்சம் பெருசாக கட் பண்ணதை வந்து 1/4 இன்ச் அளவுக்கு மடித்து வச்சு ஒரு பக்கம் மடித்து வச்சு தையல் போட்டு எடுத்தோம். இப்போ இதை வந்து நம்ம டபுளாக ஃபோல்டு பண்ணி வச்சு மடித்து வச்சு நம்ம தையல் போட்டு எடுத்துருக்கோம். நம்மளுக்கு எந்த மாதிரி தேவை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கிராஸ் பீஸ்க்கு வந்து நம்ம இன்ச்சஸ் வந்து எக்ஸ்ட்ரா விடுவோம். அவ்வளோதான். இப்போ மடித்து தைச்சிட்டோம் பாருங்கள், ஃபினிஷிங் பர்ஃபெக்டாக வந்துருச்சு. இப்போ 3 விதமான கிராஸ் பீஸ் வந்து நம்ம தைச்சி முடிச்சிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து சைடு வந்து நம்ம ஸ்ட்ரெயிட் பீஸ் வந்து கட் பண்ணோம் இல்லையா, அது வந்து வச்சு தைக்க போகிறோம். நம்ம கைக்கு ப்ளவுஸோட பேக் சைடு இடுப்பு சுற்றளவு தைப்போம் இல்லையா, அதுக்கெல்லாம் எல்லாமே வந்து நம்ம கிராஸ் பீஸ் வச்சு திருப்பணுன்றது அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் பீஸே வைக்கலாம். பைப்பிங்க்கும் நம்ம வந்து ஸ்ட்ரெயிட் பீஸ் யூஸ் பண்ணலாம். இது வந்து நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. இப்போ நம்ம அந்த ஸ்ட்ரெயிட் பீஸை வச்சு நார்மலாக வச்சு ஒரே தையல் போட்டுட்டு வந்துடலாம். எல்லாமே நம்ம நல்ல பக்கம் வச்சு தான் தைக்கிறோம். இப்போ நல்ல பக்கம் வச்சு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டுக்கோங்க. இப்போ தச்சு முடித்தோடனே நல்லா நீவி விட்டுட்டு இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தைக்க போகிறோம். நம்ம நார்மலாக தைக்கிறது வந்து 2 மடிப்பு, அதாவது ஒன்று ஃபோல்டு பண்ணி அதுக்கப்புறம் இன்னொன்று மடித்து வச்சு தையல் போடுவோம் இல்லையா. ஒரு சிலருக்கு வந்து அது ஒரே ஈவனாக வராது, கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இப்போ என்ன பண்ண போகிறோன்னா ஒரே ஃபோல்டு, இப்போ இந்த தையல் அப்படியே திருப்பி ஒரு மடிப்பு மடித்து அந்த பிசுறு இல்லாமல் தெரியாமல் மட்டும் ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம் ஸ்ட்ரெயிட்டாக.
புதுசாக tailoring கற்றுக்கிறவங்களுக்கு இந்த டிப்ஸ் எல்லாமே ரொம்ப யூஸாக இருக்கும். உங்களுக்கு எந்த மெத்தட் வந்து ஈஸியாக இருக்கோ அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது வந்து நம்மளுக்கு மடிப்பு வந்து ஒரே ப்ராசஸாக வரும், நம்மளுக்கு பார்க்கவும் ஈவனாக இருக்கும், எந்த கஷ்டமுமே இல்லை. இப்போ இதை நம்ம ஒரு தையல் போட்டு எடுத்ததுக்கப்புறம்
நூலை கட் பண்ணி விட்டுட்டு இப்போ இதை என்ன பண்ண போகிறோன்னா அப்படியே இன்னொரு மடிப்பு மடிச்சுக்க போகிறோம். நம்ம 2 தடவை மடிக்கிறதுக்கு பதில் ஒரு தடவை மடித்து தையல் போட்டுட்டு இன்னொரு தடவை மடிக்க போகிறோம். இன்னொரு தடவை மடிக்கிறத வந்து நீங்கள் எம்மிங் பண்ணிக்கலாம், இல்லை தையல் போட்டுக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். இந்த மாதிரி பண்ணுறப்பையும் உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து நல்லா கரெக்டாக நல்லா வரும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக 4 விதமான கிராஸ் கட்டிங்கும் அதை எப்படியெல்லாம் ஸ்டிச் பண்ணலான்னு சொல்கிற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதுவும் பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டினியூஸ் பீஸ் வேணுமோ, இல்லை பேஸ் பீஸ் வேணுமோ, இல்லை கிராஸ் பீஸ் வேணுமோ, எது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்றதை கண்டிப்பாக கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு பைப்பிங் பீஸும் இல்லை டோரி பீஸும் எது வேணுமோ அது வந்து நான் வீடியோ ரெடி பண்ணுறேன்.
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சான்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு எல்லா வீடியோவும் பாருங்கள். Thank you for வாட்சிங்.